Jananayagan இப்போதைக்கு வருமா வராதுன்னு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ரிவைசிங் கமிட்டி போனாங்கன்னா ஒரு மாதம் ஆகும், முப்பது நாள் வரைக்கும் இந்த படம் எப்போ பார்ப்பேன்னு சொல்ல முடியாது. ஏன் நீங்கள் டைம் நிர்பந்திக்க முடியாது அவர்களை போய். இது வரைக்குமே சென்சார் போர்டு இந்த மாதிரி எந்த படமும் நடந்துக்கிட்டது இல்லைங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. இப்போ அமேசான் நிறுவனம் வந்து KVN ப்ரொடக்ஷன்ஸில் நீங்கள் கரெக்டாக டேட் ரிலீஸ் பண்ண கொடுத்து எனக்கு படம் தரலைன்னா உங்க மேலே கேஸ் போடவுன்றாங்க. அங்கே நெருக்கடி இப்போ வருது. இங்கே அரசியல் கட்சி தலைவராக விஜய் பார்க்கப்படுகிறார், சக நடிகராக பார்க்கப்படல. இந்த கரூர் பிரச்சனை, சிபிஐ விசாரணைகள், இந்த பக்கம் பட பிரச்சனை ஒரு மாதம் ஓடிட்டு இருக்குல்லங்க. ஒரு மனிதன் எதை தாங்க சிந்திக்க முடியும்?
Coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு venkatesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Jananayagan படம் எப்போ ரிலீஸ் ஆகும்? கடைசியாக எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது இன்னைக்கு வந்த தீர்ப்பை தான். தேதி அறிவிக்காமல் வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. இது என்ன? இது வந்து விஜய் மேல சுமத்தப்படுற ஒரு வன்மமா?
இல்லை, வன்மம்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய அடிகளை வந்து விஜய் மேலே பாஞ்சிட்டு தான் இருக்குது. அவரும் சமாளித்து போயிட்டே தான் இருக்கார். ஒரு மனிதன் தமிழ்நாட்டுக்கு ஏதோ நல்லது செய்யணும், மக்களுக்கு பண்ணுற ஒரு ஆசையின் காரணமாக வந்தனுடைய விளைவு நாலா பக்கம் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அதில் அவர் மட்டுமே பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, நான் நஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு மனிதன் ஓடுறாரு. ஆனால் என்னால் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு கஷ்டமும் நஷ்டமும் படுறவர் KVN productions நிறுவனம், Jananayagan படத்துடைய தயாரிப்பாளர். கிட்டத்தட்ட ஒன்பதாம் தேதியே வர வேண்டிய படம், அது முன்னாடி என்ன நடந்துங்கிறது மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பட் இன்றைய தீர்ப்பு வந்து சிறப்பானதாக இருக்கும், இது உடனடியாக Jananayagan வெளியிடுங்க அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வருங்கிற மாதிரி தான் ரொம்ப அவரோட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு காலையில் பதினொன்றரை மணிக்கு வரும்னு சொல்லி மாலை வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு பீரியட். பட் எல்லா பேருக்குமே ஒரு வந்து அதிர்ச்சிக்குள்ளான ஒரு ஒரு விஷயம்தான், செய்தி தான் வந்தது. தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுகிறது. அது கேட்டவுடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆஹா, என்னடா இது, படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மூணு தேதியெலாம் நிர்ணயிச்சிட்டாங்க ஏ KVN productions. But அதுக்கு மீறி இப்படி தீர்ப்பு வரும்போது தேதியை குறிப்பிடும் போது திரும்பி மீண்டும் எப்போ தேதி குறிப்பிட்டு திருப்பி எப்போ வருங்கிறது தெரில. நம்மளுடைய நீதியரசர் எல்லாமே கடவுளுக்கு இங்கே நிகரானவர்கள் அப்படிங்கிறதா எல்லாருடைய பார்வையும், அதுதான் உண்மை. ஸோ அப்போ கடவுளுடைய தீர்ப்பு சிறப்பானதாக இருக்கும்னு நினைத்த இடத்துல அது வரவில்லை. அது காரணம் வந்து நீங்கள் அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த இது விவாதங்களை முடிச்சிருந்தீங்கன்னா தீர்ப்பு சொல்லியிருப்போன்னு ஒரு விஷயத்த பதிவு பண்ணுறாங்க. அடடா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டைம் ரொம்ப எடுத்துட்டாங்களோ, சீக்கிரமே இந்த விவாதத்தில் முடிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியும் இங்கே ஒரு பார்வை பார்க்கப்படுது. மொத்தத்தில் வந்து Jananayagan இப்போதைக்கு வருமா வராதுன்னு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் சென்சார் கேட்ட விஷயத்தை எல்லாமே பண்ணிட்டாங்க, மேல்முறையீடு போய் ரெவைசிங் கமிட்டி போகணும் அப்படிங்கிற ஒரு பட்சம் வர்றதுனால தான் இப்போது ரெவைசிங் கமிட்டி போனாங்கன்னா ஒரு மாதம் ஆகும், முப்பது நாள் வரைக்கும் இந்த படம் எப்போ பார்ப்பேன்னு சொல்ல முடியாது. ஏன் நீங்கள் டைம் நிர்பந்திக்க முடியாது அவர்களை போய். அதற்கு தனி குழு, தனி அதிகாரி, அப்போ அவர்களை போய் நிர்பந்திக்க முடியாது.
இப்போ அந்த மறு ஆய்வுக்கு இல்லாமல் சில கட்ஸு கொடுத்து மேலும் சில கட்ஸு கொடுத்து பண்ணுங்கன்னா பண்ணித்தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. அங்கேயும் உடன்பாடு இல்லை.
சார், நாலு மணி நேரம் போராடி இந்த படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சென்சார் போர்டுக்கு விஜய் மேல என்ன கோபம்?
இல்லை, சென்சார் போர்டுக்கு ஒன்றும் தணிக்கையில் மே மேஜராக ஒன்றும் கோபங்கள் என்ன இருக்க போகுது, பர்சனல் வெஞ்சர்ஸ் என்ன இருக்க போகுது கிடையாது. நிர்பந்தங்கள் நிறைய எல்லாருக்குமே அழுத்தம் வந்துகிட்டு இருக்குன்னு தான் நினைக்க தோணுது. எல்லாருமே பேசுறது அதுதான். ஏன்னா இது வரைக்குமே சென்சார் போர்டு இந்த மாதிரி எந்த படமும் நடந்துக்கிட்டது இல்லைங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. நீங்கள் அம்மா கிரேஸ் டிவாஸ் டி சிவா கூட அதை தான் சொல்கிறார். இப்போ நம்மளும் கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ படத்துக்கு இவ்வளோ ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்காங்க, அந்த படத்தில் என்ன தான் இருக்குது? நீங்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சிட்டோன்னு சொல்கிறாங்க. பதினேழு கட்ஸு கொடுத்தீங்க, பண்ணி கொடுத்துட்டோம். மியூட் பண்ண சொன்னீங்க, பண்ணியாச்சு. சர்டிஃபிகேட் நீங்கள் தர்றேன்னு சொல்லிட்டீங்க. தர்றேன்னு சொன்னதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஏன் கொடுக்கல? மறு ஆய்வுக்கு எதுக்கு போகணும்? அஞ்சாம் தேதி தான் சொல்கிறீங்க மறு ஆய்வு, ஒன்பதாம் படம் ரிலீஸ், அல்ல கோர்ட்டுக்கு போகிறேன்றாங்க. அப்படி கோர்ட்டுக்கு போனது ஒரு தவறுங்கிறது மாதிரி தணிக்கை அதிகாரிகளுக்கு வந்து இப்போ அவர்கள் நோக்கம், நீ போகாமல் இருந்திருந்தா நாங்கள் உடனடியாக பார்த்து முடிவு பண்ணி சரி கொடுத்துருப்போன்ற விஷயத்தை இன்னைக்கு பதிவு பண்ணுறாங்க. அப்போது விஜய் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த பாதிப்புகள் வரலை. இந்த படத்தை சுற்றிலும் இருக்கிற எவ்வளோ பேருக்கு ஓடிடி, சேட்டலைட்டு, டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிக்யூட்டிவ், ஏகப்பட்ட வெளிநாட்டு உரிமை எல்லாரும் ப்ராப்ளம். வட்டிக்கு வாங்கி இன்னைக்கு தள் துண்டப்பட இன்னைக்கு இன்றைக்கு தீர்ப்பு வந்துடும், படம் ரிலீஸ் ஆயிடும், எப்படியாவது இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆகிடும். வச்சுருக்கும்போது அவர்களுடைய பார்வை வேறு மாதிரி இருக்குது. இப்போ அமேசான் நிறுவனம் வந்து KVN ப்ரொடக்ஷன்ஸில் நீங்கள் கரெக்டாக டேட் ரிலீஸ் பண்ண கொடுத்து எனக்கு படம் தரலைன்னா உங்க மேலே கேஸ் போடவுன்றாங்க. அங்கே நெருக்கடி இப்போ வருது. இப்போ அவர்கள் நெருக்கடி அதை அவர்கள் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லா பேருமே கொடுக்க ஆரம்பிப்பாங்கல்ல. அப்போது நீங்கள் போட்ட பணத்தோட அதிகமாக வட்டியோடு சேர்ந்து கொடுக்க வேண்டியது வரும். நஷ்டப்படுவது யார்? அந்த நஷ்டத்தை வந்து விஜய் ஏற்றுக்கொண்டு நான் எல்லாம் சரி பண்ணுறேன் பண்ணிடுறேங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேவின்ட்ட சொல்லியிருக்காரு. ஆரம்பத்திலே விஷயங்கள் பேசப்பட்டது. ஸோ கடைசி படத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வரும், எல்லாமே எதிர்பார்த்தது, அவர்கிட்டையும் சொல்லியாச்சு. இருந்தாலும் இவ்வளோ ப்ராப்ளம் வரவே விடாத அளவுக்கு ஒரு ப்ராப்ளம் தணிக்கை குழு சார்பாக வருது அப்படின்னா இதை எதிர்பார்க்கல. ஸோ அவர் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி மனசு வச்சால் மட்டும்தான் சர்டிஃபிகேட் கைக்கு வரும். அப்போ தான் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
சார், இப்போ வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணாம வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையா இவங்க என்னதான் பண்ண போறாங்க? ப்ரொடக்ஷன் சைடும் சரி, விஜய் சைட்ல இருந்தும் சரி, என்ன பண்ண போறாங்க?
ஒன்றும் பண்ண முடியாது சார். ஏன்னா உச்ச நீதிமன்றமே நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, அங்கே கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் மனுவை தள்ளுபடி, நீங்களே இங்கே முடிவு தெரிஞ்சுங்க, தீர்ப்பு வழங்கப்படும் மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போக முடியாதுங்க.
ஏற்கனவே போய் தான் தள்ளுபடி பண்ணியாச்சு. இப்போ தணிக்கை குழு அதிகாரிகள் அங்கே ஆல்ரெடி கேவிட் மனு போட்டு வச்சுட்டாங்க வேற. இப்போ என்ன முடிவுனே தெரியாமல் விஜய்க்கும் இப்போ பெரிய ஒரு மனம் அழுத்தம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதில் என்னடா அது நம்மளை நம்பி ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு அடித்தா எப்படி அப்படிங்கிற மாதிரி பாதிக்கப்படுறது நம்மளா இருந்தால் பரவாயில்ல, நம்ம சுற்றிலும் இருக்கிறவர்கள் அதை தான் விஜய் பார்க்குறாரு. இப்போ கேவி ப்ரொடக்ஷன்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. நீங்கள் இவர்கள் தேதி குறிப்பிட்டாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு அஞ்சு நாள் இருக்குது, வெயிட் பண்ணுவோன்னு கையை கட்டி பேசாமல் இருப்பாங்க. இப்போ தேதியும் வந்து சொல்லலை. அப்போ தீர்ப்பு அந்த தேதி சொல்ல வரும்போது எப்போ தீர்ப்பு வரும் அதுவும் தெரியல. அப்போ அது இதனுடைய முடிவு தணிக்கை குழு அதிகாரிகளிடம் மட்டும்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறு ஆய்வுக்கு போகாமல் போயிட்டாங்கன்னா சிக்கலுங்க. முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் எடுத்துருங்க. பிப்ரவரி மாதம் கூட படம் வராது. இப்போ எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் படமே ரிலீஸ் ஆகாது. இவ்வளோ சிக்கல்கள் வரும். தணிக்கை குழு அதிகாரிகள் வந்து இதுக்கு இவ்வளோ தடங்கல்கள் வருது அப்படின்னா அவர்களுக்கு யார் அழுத்தம் தரப்படுறாங்களா அப்படிங்கிற விஷயம் எல்லாருடைய பார்வையிலும் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க.
சார், இந்த நேரடி ஓடிடி ரிலீஸ் இதுக்கு வந்து Jananayagan தயாரா இருக்கா? அதை வாங்குறதுக்கு ஓடிடி நிறுவனங்கள் தயாரா இருக்காங்க?
இல்லை, ஓடிடிக்குன்னு பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த வருஷத்துக்கு கோட்டா கிட்டத்தட்ட இல்லைன்னு நினைக்கிறேன், அவங்ககிட்ட டீல் பண்ண முடியாது. அமேசான் கொடுத்துருங்க, அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணும்போது ஓடிடிக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதா அக்ரிமெண்ட் போட்டாச்சு இல்லைங்களா? இப்போ நேரடி ஓடிடினா நீங்கள் இது எல்லாமே கேன்சல் பண்ணணும். நீங்கள் எல்லாத்திட்டையுமே நீங்கள் பணத்தை நீ வாங்கின பூரா வட்டியோட பணத்தை கொடுத்து என்ஓசி வாங்கணும். அதற்கு பிறகு நீங்கள் ஓடிடி நீங்கள் ஒரு டீல் பண்ண முடியும். ஆல்ரெடி ஒரு நூற்றி இருபது கோடிக்கு நீங்கள் பிஸ்னஸ் பேசப்பட்ட ஒரு தகவல் இருக்குது. இப்போ அதை அதெல்லாம் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணணும். இதுக்கு மேலே ஸ்ட்ரைட் ஓடிடிக்கும் போது என்ன அமௌண்ட் நீங்கள் பேசுவீங்க? ஐநூறு கோடி ரூபான்னு பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நிறுவனம் ஒத்துக்குமா முதல்ல? ஏன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட் சொல்கிறீங்க அப்படிம்பாங்க.
ஒத்துக்க.
அப்போ சரிங்க, உங்களுக்கு என்ன வேணும், நாங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறோம், அது வர்றதில் ஷேர் எடுப்போமா, இல்லை இவ்வளோ பணம் உங்களுக்கு தேவைப்படுதா அப்படிங்கிற விஷயம் நிறைய பார்க்கப்படும், பேசப்படும். இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது உங்களுக்கு.
ஆனா வேற வழி இல்லைல்ல சார்.
அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான். இதுலேயும் இன்னொரு சிக்கல் இருக்குது இங்கே ஓடிடிலையும், அதுக்கும் சென்சார் தேவைப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இப்போ அந்த சர்டிஃபிகேட் வந்தால் நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி அது தள்ளப்பட்டால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஓடிடியுடைய கனவும் சிதறடிக்கப்படும், அதுவும் கிடையாது. அப்போ தணிக்கை குழு அதிகாரிகள் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தால் மட்டும்தான் Jananayagan படம் வெளிவருடைய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. அப்போ அவர்கள் வந்து என்ன வேணும் அவர்களுக்கு? நீங்கள் படம் பாருங்க, ராவணசமுத்திர காட்சியில் வருதா பிளட்ரு பண்ண சொல்லுங்கள், இல்லை எடிட் பண்ண சொல்லுங்கள், மியூட் பண்ண சொல்லுங்கள், சீனை கட் பண்ண சொல்லுங்கள், எதையா நீங்கள் சொன்னாதானே ப பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவும் இல்லை. இப்போ இது அதாவது இவங்க என்ன தான் பண்ணுவாங்க KVN productions, நீங்கள் சொன்னால் சேர்த்து ரெடியாக இருக்காங்கல்ல.
மறு ஆய்வுக்கு தான் போவேன்னு பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியாது.
சார், இதுவரை நிறைய படங்கள் தணிக்கையில பிரச்சனை வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரியான பிரச்சனை வரல. எல்லாரும் ஒண்ணு சொன்ன மாதிரி ஒரே கேள்வி கேட்குறாங்க, நீங்க தணிக்கை பண்ணாம எப்படி ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாங்க? இது புதுசா இருக்கு சார்.
ஏங்க அவங்கவுங்களுடைய பிஸ்னஸ் நோட்டியே இந்த ஃபெஸ்டிவல் சீசன் இருக்குது, இந்த நேரத்தில் படம் வந்தால் நல்லாயிருக்கும், போட்ட படத்தை எடுக்கணும்னு ஒரு டேட் மைண்ட் செட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஒன்பதாம் தேதி ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜனவரி ஒன்றாம் தேதி நீங்கள் சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணாதாங்க தவறு. பத்து நாளைக்குள்ளே தர முடியாதுன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஆன்லைன் நீங்கள் அப்ளை பண்ணணும், ஒரு டூ வீக்ஸ் டைம் இருக்குது, எல்லாமே ஓகேங்க. அவங்க அதெல்லாம் நீங்கள் டிசம்பரே பண்ணிட்டாங்கல்ல, பதினெட்டாம் தேதி எல்லாம் முடிச்சு நீங்கள் பத்தொம்போது படம் பார்த்த ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு யூஎஸ் சர்டிஃபிகேட் தரப்படுறதும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்படுது. அந்த அதிகாரி மட்டும் பார்க்கலே தவிர இங்கே ஜட்ஜஸ் கூட கேட்குறாங்க, அதிகாரி ரைட்ஸ் உள்ள அதிகாரி படம் பார்த்தார்களான்னு கேட்குறாங்க. அவர்களை பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர்கள் பார்த்து தான் பண்ணணும், அவர்கள் பார்க்கல. அவர்கள் கீழே இருக்கிற ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு மட்டும் பார்த்துருக்கு. இப்போ இவர்கள் அவங்க இடத்துல சொல்லி இவர்கள் கொடுக்கறத ஓகேனா ஓகே பண்ணிடுவாங்க. அப்படித்தான் ஓகே சொல்லி யூஏ தரப்படுறதா ஒரு தகவலை சொல்லிட்டீங்க, தரலைங்கும் போதானே சிக்கல். இப்போ உங்களுக்கு அது
சார், இந்த பிஸ்னஸ்லாம் எப்படி சார் பாதிக்கப்படும்? Jananayagan படத்தோட பிஸ்னஸ்லாம்
பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க, வாங்கினவர்களுக்கு தான் இப்போ மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. இப்போ அவர்கள் தான் இப்போ தலை துண்டை போட்டாங்க. ஒரு மாதம் வட்டி கொடுக்கணும். இப்போ டோட்டலாக அஞ்சு நாள் வட்டி யாராவது வாங்குவாங்களா? உங்களுக்கு ஃபைனான்ஸர் வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. ஒரு மாதம் வட்டியை கேட்பாங்க. ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா இந்த ஃபெஸ்டிவல் இருபது வரைக்கும் ஃபெஸ்டிவலில் தாறு மாறம் எட்டாயிரம் வசூல் பண்ணி அவங்க நாலு காசை பாக்கெட்டில் போட்டு வீட்டில் கொடுத்துட்டு வட்டியை கொடுத்து கிளியராக இருப்பாங்க. இப்போ ஒரு மாதம் வட்டி கொடுக்கணும். நீ தேதி இருபது, இது எப்போ ரிலீஸ் ஆகும் தெரியாது, வட்டியோட கேட்பாங்க. அவர்களுக்கு தான் மிகப்பெரிய ப்ராப்ளம் இப்போ உருவாகிருக்கு.
சார், விஜய் படங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது பிரச்சனை வந்திருக்கு, ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது பிரச்சனை வந்திருக்கு, ட்ரைலர் வரும்போது பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இந்த படத்துக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா கொடுத்தா அது விஜய்க்கு பாசிட்டிவாக மாறுங்கிறத நம்மளே நிறைய டைம் பேசியிருக்கோம். ஓகே, விஜயே என்ன சொன்னார், என் படத்துக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பாங்க அப்படின்னு ப்ரொடியூசர்கிட்ட நான் சொன்னேன். அந்த நிமிஷம் வர கூட Jananayagan படத்துக்கு எந்த பிரச்சனையுமே வரல. திடீர்னு பூதாகரமாக கிளம்புது சென்சார் பிரச்சனை. இது வந்து என்னன்னா விஜய் படத்துக்கு பிரச்சனை கொடுக்கணும், இது மத்தியிலேருந்து வந்த ஒரு அழுத்தம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்களா சார், இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அப்படி தான் எல்லாருடைய பார்வையும் இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை உங்களுக்கு. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியே நீங்கள் யூஎன் தரப்பட சொல்லப்பட்ட விஷயம் இன்றைக்கி ஜனவரி இருபத்தி ஒன்று ஆயிடுச்சு. இப்போ ஒரு மாதம் காலகட்டம் ஆயிடுச்சு. நீ இதன் மூலமாக மக்களுடைய செல்வாக்கும் ரசிகர்களுடைய ஆதரவும் அனுதாபமும் விஜய் மேலே இன்னும் அதிகமாகிட்டு தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் மக்கள்கிட்ட பேசினாலே சொல்கிறாங்க, கடைசி படம்னு சொன்ன ஒரு மனுஷனை போட்டு இந்த அடி அடித்து ரிலீஸ் பண்ண விடாம பண்ணுறீங்களாப்பா, இன்னும் தான் இன்னும் ஒரு மேலே இருக்கிற கிரேஸ் அதிகமாக வருது, ஒரு பரிதாபம் மக்கள் மத்தியில் உருவாகுது.
பட் இது வந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண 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 விஜய் மேலே சிம்பத்தி அதிகமாக வரும். ஆனால் அவர் அதை வந்து சிம்பத்தி எனக்கு வந்தால் பரவாயில்ல, ம நஷ்டம் எனக்கு வந்தால் பரவாயில்ல, மற்றவர்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் ஃபீல் பண்ணுறாரு. இல்லை நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்களேங்க, விஜய் மட்டுமே இல்லைங்க. இது அரசியல் ரீதியாக அவர் மட்டுமே தனி நபராக இருக்காருன்னு என்ன அடித்தாலும் அவர் தாங்குவார். தாங்கிறதுக்கூடிய கெப்பாசிட்டினால தான் அரசியலுக்கு வந்திருக்கார். இது வேறங்க, கலைத்துறை வேற இல்லை. உங்களுக்கு இங்கே கை வைக்கும் போது பாதிக்கப்படுறது எல்லாம் பாதிக்கப்படுவாங்கல்ல.
நடிகர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ தமிழ்ல சினிமாவை சம்பந்தப்பட்ட என்னென்ன துறையிலலாம் இருக்காங்க, யாருமே இதை பத்தி வாயை திறக்கலையே சார்.
அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமாக தாங்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு குரல் கொடுத்துருக்கணும். அவர் சார்பாக தனிக்குள்ள என்ன விஷயம் ஏதுங்கிறத சங்கத்தின் மூலமாக எல்லா விஷயத்தையும் கேட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு முயற்சி பண்ணினால் கண்டிப்பாக இதற்கு ஒரு வந்து ஒரு விடை கிடைக்கும். ஆனால் நீங்கள் அரசியல் ரீதியாக மற்றவர்களுக்கு ப்ராப்ளம் வருமானு கூட நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அரசியல் கட்சி தலைவராக விஜய் பார்க்கப்படுகிறார், சக நடிகராக பார்க்கப்படல. நம்மளுடைய தமிழ் திரையுலகத்தில் இன்னைக்கு எல்லா பேருடைய ஆதங்கமே விஜய் போயிட்டா மிகப்பெரிய ஒரு லாஸ் எல்லாருக்குமே உருவாகும், தமிழ் திரையுலகம் மிகப்பெரிய வெற்றிடத்தை பார்க்கும் அப்படின்னு எல்லா பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அதுதான் அது அதுதான் கொடுமையான விஷயம் சொல்ல வரேன்.
ஆனா யாருமே வந்து பேசலையே சார்.
குரல் கொடுக்கணும், கொடுத்தா தானேங்க நீங்கள் என்ன விஷயம் இருக்குது ஒட்டுமொத்தமாக கொடுத்தா அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும்லங்க. ஒருத்தர் கை தட்டுறதுக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு அது வித்தியாசம் இல்லைங்க. சவுண்டு எங்கேயோ கேட்கும். ஆதரவு தரணுங்க,
சார் இப்போ இந்த படம் பிப்ரவரி ரிலீஸ் ஆகலைன்னா அதுக்கப்புறம் மே தான்.
வாய்ப்பு கம்மி.
அப்போ இப்போ ரிலீஸ் ஆகலைன்னா மே தானா படம்?
மே எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் ரிலீஸ் ஆகும்.
அப்போ ஜனநாயகனுக்கான பர்பஸே வந்து விஜயோட பாலிடிக்ஸ் தான் இருக்கும் பொழுது எலெக்ஷன் முடிஞ்சு அந்த படம் வர்றதுனால அதோட எதிர்பார்ப்பு குறைஞ்சிருக்கும், கண்டிப்பாக போட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிற பொழுது விஜய் இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறார்?
எஸ் எஸ் கண்டிப்பாக எஸ். அதுதான் படத்தினுடைய களமே இப்போ ரிலீஸ் ஆனாதாங்க பேசப்படும், பார்க்கப்படும். அதில் ஒரு மெசேஜ் சொல்ல வந்திருக்காங்க. After release, after election release அப்படின்னீங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக வேறொரு பார்வையில் படும். அது பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் ஒரு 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 விஷயத்தை வந்து உருவாக்கும்னா, எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் உருவாக்கி என்னங்க பண்ண முடியும் இல்லையா?
அப்ப
வெளில வந்ததுக்கு பிறகு ஜான் மோனன்னா அந்த முளம் போன என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கதையை தானே பேசப்படும். அதில் தக்க நேரத்தில் வரணும். இது சரியான நேரம். இப்போ வரலன்னா நீ எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அந்த படத்தை மக்கள் பாப்பா கொண்டுடன்றது வேற விஷயம். நீங்கள் சொல்ல வந்து எதை நோக்கி போனீங்களோ அது வந்து வேஸ்ட்டாக போகும்.
ஒரு சைடு சென்சார் பிரச்சனை, ஒரு சைடு சிபிஐ வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக விஜய் மேலே ரெண்டு பக்கமும் அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. இதை தொடர்ந்து இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுறது என்னன்னா, மக்களை சந்திக்க போறேன்னு சொன்னாரு, சந்திச்சு ஒரு மாசம் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் அவர் மேல வைக்கப்படுது.
இல்லை, மக்களை சந்திக்கான அந்த ஒரு சார்ட்டு போட்டிருக்காங்க. அநேகமாக சேலத்தில் அடுத்த ஒரு ஒரு பிரச்சார வியூகம் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே சேலத்தில் மக்களை போய் சந்திக்கிறார். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செங்கோட்டையன் தலைமையில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு மாத காலமாகும் போது இவருக்கு இந்த கரூர் பிரச்சனை, சிபிஐ விசாரணைகள், இந்த பக்கம் பட பிரச்சனை ஒரு மாதம் ஓடிட்டு இருக்குல்லங்க. ஒரு மனிதன் எதை தாங்க சிந்திக்க முடியும்? ஒரு விஷயம் தானே, ரெண்டு விஷயம் சிந்திக்கலாங்க. மேஜரான விஷயங்கள் இருக்கும்போது தூக்க சாப்பிட முடியாதுங்க. எல்லாமே இருக்குங்க, இதில் சாப்பிட முடியாதுங்க. பசி இருக்கும், சாப்பிட முடியாது. காசு இருக்கும், செலவு எங்கே, அது எப்படி பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு சோகத்தோடு இருந்தால் ஒரு மனிதனுக்கு எப்படிங்க இருக்கும்? அவர் முகத்தில் அந்த மறுமலர்ச்சியை போயிடுச்சுங்க. இப்போ விஜய் முகத்தில் பழைய விஜயில நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருப்பார். உண்மையிலே வந்து ஒரு நல்லது செய்ய வந்த மனுஷனை போட்டு இப்படி போட்டு வந்து என்ன சொல்கிறது, நாலா பக்கமும் வந்து இடி விழுந்தா அந்த மனுஷன் என்ன தான் பண்ணுவார்? அரசியலே வேணான்னு போயிட்டா கொஞ்ச நாள் பேசுவாங்க, வந்தார் செய்யலை போயிட்டாருமா, பேசிட்டு போட்டோம், ஜாலியாக படத்தில் நடிங்க, ரெண்டு படம் நானூறு ரூபா வருது, ஒரு நூறு ரூபா வீட்டுக்கு கொடுங்க, முந்நூறு ரூபாய் மக்களுக்கு செய்யுங்க, ஜாலியாக ஃபாரின் பேசுவாங்க, என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. அப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும் விஜயை? ஸோ இறுதியான முடிவு விஜய் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக தான் போகுது.
இப்போ வந்து இந்த ஓடிடிங்கிறது தான் இப்போ எல்லாருமே ரசிகர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், இதுக்கப்புறம் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னே தெரில. இப்போ நம்ம இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு கால் பண்ணான், விஜய் பிடிக்காது, சுத்தர பிடிக்காது, விஜய் பிடிக்காது, ஆனால் விஜய்க்கு ஏன்டா இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்கிட்ட அவன் கேட்குறான். தெரியலேன்னு தான் பதில் சொல்ல முடியுது. இதை இதை எப்படி பார்க்குறீங்க
அதுதான் அதுதான் மக்கள் ஆதரவு வருதா? விஜய் பிடிக்காத ஒரு நபருக்கு அவர் பரிதாபப்படுறாரா விஜய் மேலே? ஆட்டோமேட்டிக்காக அந்த அனுதாப அலை இப்போ வீச ஆரம்பிக்குதா? இது மாதிரி தான் மக்கள் மத்தியிலையும் இப்போ விஜய் மேலே தனி ஒரு ஒரு அன்பை வந்து செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
சார்? இப்போ எனக்கு இதில் தான் ஒரு டவுட் வருது. அனுதாப அலை வந்தால் கூட பரவாயில்ல, இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது அப்போ அந்த படத்தோட வீரியம் எப்படி இருக்கும்?
அதாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு கதைக்களம். இந்த படம் வந்தால் விஜயோடைய அந்த ஒரு கிரேடு இருக்கு இல்லைங்களா, அது எகுறும், இன்னும் அதிகமாக போகும். ட்ரெய்லர்லேயே நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ விஷயங்கள் தெரிக்க விட்டுருக்காருன்னு பார்த்தீங்களே நீங்கள். அது விஜயோடைய அந்த மதிப்பையும் மரியாதை உயர்த்தும். அதனால தான் இவ்வளோ சிக்கல்கள். ரெண்டாவதாக கூட்டணிக்குள்ள வாருங்கள் அப்படிங்கிற அந்த அழுத்தமும் தரப்படுறதா ஒரு ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இவர் யாருடைய கூட்டணிகளும் போகலை, என்னுடைய கதவு திறந்திருக்கும், யார் வேணாலும் உள்ள வாங்க அப்படின்னு விஷயத்த அவர் சொல்லியிருக்கார். இப்போ அங்கேயும் ஒரு விஷயம் பார்க்கப்படுது, காங்கிரஸ் உள்ள வர்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸும் விஜயும் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேலையும் நடந்துகிட்டு இருக்கு.
அரசியல் எல்லாமே இருக்கும், வேறு வழி இல்லை. அதனால் மொத்தத்தில் சுருக்கமாக அந்த அனுதாபங்கள் வரும். விஜயோட இன்னும் அந்த விமர்சிக்கிற மரியாதை கூடும், ஓட் பேங்க் இன்னும் அதிகரிக்கும். இப்போவே நாற்பது பர்சன்ட் வந்திருக்கிறதா ஒரு தகவல் வேறு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இருக்க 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 அவர் கஷ்டப்படுறாரு, ரொம்ப மனசளவில் நோ நோவடிச்சிட்டு இருக்காங்க. யாருமே ஒன்றும் பண்ண முடியும் சாப்பிடாம இருக்காங்க கூட இந்த விஜய் மேலே இருக்கிற அந்த மரியாதை இந்த மக்கள்கிட்ட அது இன்னும் உயர்ந்துக்கிட்டே போகும்.
ஓகே சார், கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.